ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
ஆகஸ்ட் 7. அர்ச் கயேதான் துதியர் கி. பி. 1547. உன்னத கோத்திரத்தாரும் புண்ணியவாளருமான பெற்றோரிடமிருந்து பிறந்த கயேத்தான் தேவமாதாவுக்கு காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்டார். இவர் எப்போதும் அந்த பரமநாயகியின் மேல் பக்தி வைத்து புண்ணிய வழியில் பரிசுத்தமாய் வாழ்ந்ததினால் சிறுவயதிலேயே அவர் அர்ச்சியசிஷ்டவரென்று அழைக்கப்பட்டார். இவர் சாஸ்திரங்களை கற்றபின் உரோமைக்கு போய் குருப்பட்டம் பெற்று பிறருடைய ஆத்தும இரட்சணிய வேலையில் ஈடுபட்டு அநேக பாவிகளை மனந்திருப்பினார். இவர் குருக்களடங்கிய ஒரு சபையை ஸ்தாபித்து ஜெபத்திலும் பிரசங்கத்திலும் தம்மை இணைத்து கொண்டார். பரிசுத்த தரித்திரத்தை மிகவும் கண்டிப்பாய் அனுசரித்து தம் சபையோரும் அவ்விதம் நடக்கும்படி அறிவுரை கூறினார். தமக்கிருந்த திரண்ட ஆஸ்தியை ஞான காரியங்களிலும் பிறர் சிநேக காரியங்களிலும் செலவு செய்து தர்மம் எடுத்து புசிப்பார். நெடுநேரம் ஜெபம் செய்து பல முறை பரவசமாவார். ஜெர்மானியர் உரோமையை கொள்ளையடித்தபோது கயத்தானுடைய மடத்தை நெருப்பால் சுட்டெரித்து அவரையும் கொடூரமாய் அடித்து உபாதித்தார்கள். கயத்தானும் அவருடைய குருக்களும் தங்களுக்குரியவைகளை எல்லாம் இழந்து தங்கள் ஜெப புத்தகத்துடன் எரிந்த அம்மடத்தை விட்டு வெளியேறினார்கள். இவருடைய புண்ணிய பிரசங்கத்தால் அநேக ஊரார் முற்றிலும் மனம் மாறி நல்ல கிறிஸ்தவர்களானார்கள். கயத்தான் சாகக் கிடக்கும்போது தேவதாயார் இவருக்கு தோன்றி தமது கையிலுள்ள குழந்தை சேசுவை அவர் கையில் கொடுத்து மோட்சானந்தத்தால் அவரை நிரப்பி சம்மனசுக்களால் சூழப்பட்ட அவர் ஆத்துமத்தை மோட்சத்திற்கு அழைத்து கொண்டு போனார்கள். யோசனை: நாமும் தேவதாயார் மீது அதிக பக்தி வைத்து நாள்தோறும் அவர்கள் ஆதரவை தேடி மன்றாடுவோமாக.
வழி நடத்தும், வழி நடத்தும் இயேசுவே எம்மை வழி நடத்தும். தூய ஆவியால் என்றும் வழி நடத்தும். வழி நடத்தும், வழி நடத்தும் இயேசுவே எம்மை வழி நடத்தும். தூய ஆவியால் என்றும் வழி நடத்தும். பயணத்திலும் எம்மை வழி நடத்தும், பாதையிலும் எம்மை வழி நடத்தும். பயணத்திலும் எம்மை வழி நடத்தும், பாதையிலும் எம்மை வழி நடத்தும். தூதரை அனுப்பி வழி நடத்தும், துணையாய் வந்து வழி நடத்தும். தூதரை அனுப்பி வழி நடத்தும், துணையாய் வந்து வழி நடத்தும். வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும் இயேசுவே எம்மை வழி நடத்தும். தூய ஆவியால் என்றும் வழி நடத்தும். ஆறுதல் தந்து வழி நடத்தும், ஆற்றலை தந்து வழி நடத்தும். ஆறுதல் தந்து வழி நடத்தும், ஆற்றலை தந்து வழி நடத்தும். அமைதியில் வாழ வழி நடத்தும், அனைத்தையும் தந்து வழி நடத்தும். அமைதியில் வாழ வழி நடத்தும், அனைத்தையும் தந்து வழி நடத்தும். வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும் இயேசுவே எம்மை வழி நடத்தும். தூய ஆவியால் என்றும் வழி நடத்தும்.
உடற்சுகம் தந்து வழி நடத்தும், உறுதியை தந்து வழி நடத்தும். உடற்சுகம் தந்து வழி நடத்தும், உறுதியை தந்து வழி நடத்தும். உறவாய் வந்து வழி நடத்தும், உதவிகள் செய்து வழி நடத்தும். உறவாய் வந்து வழி நடத்தும், உதவிகள் செய்து வழி நடத்தும். வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும். இயேசுவே எம்மை வழி நடத்தும், தூய ஆவியால் என்றும் வழி நடத்தும். வழி நடத்தும், வழி நடத்தும். இயேசுவே எம்மை வழி நடத்தும், தூய ஆவியால் என்றும் வழி நடத்தும்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.